வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பொறியியல் படிப்புக்கான கேட் நுழைவுத் தேர்வு பட்டதாரிகள் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம். நாடு முழுவதும் உள்ள ஐஐடி உட்பட மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர கேட் எனும் தேசிய நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. அதேபோல பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களும் கேட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் பணிக்கு ஊழியர்களை தேர்வு செய்கின்றன. மேலும் கணிசமான தனியார் உயர்நிலை கல்வி நிறுவனங்களுக்கு கேட் மதிப்பெண் மூலம் மாணவர் சேர்க்கை நடத்துகின்றன. அதனால் இத்தேர்வானது பட்டதாரிகள் மத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கேட் நுழைவுத் தேர்வு இயந்திரவியல், கட்டடவியல் உட்பட முப்பது பாடப்பிரிவுகளுக்கு நடத்தப்படும். தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ளன. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு வரும் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி முதல் தொடங்குகிறது. மேலும் விவரங்களுக்கு டபிள்யூ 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 டாட் கேட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து dot I I T R dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். கவுன்சிலிங் செல்லும் மாணவர்கள் கவனத்திற்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் நானூற்றி அறுபத்தி ஆறு பொறியியல் கல்லூரிகளுக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஒரே மாதிரியான பெயர்களை கொண்ட கல்லூரிகள் நிறையா இருப்பதால் ஸ்பெல்லிங் மற்றும் கல்லூரி கோடை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என கல்வியாளர்கள் அறிவுறுத்துகின்றனர். அதேபோல் கல்லூரியின் நூறு சதவீத தேர்ச்சி தவிர கட்டமைப்பு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றை கவனிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். அங்கன்வாடி மையங்களில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை. நாடு முழுவதும் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களை நிரப்ப மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எழுபத்தி இரண்டாயிரம் மாணவர்களின் திறன் பயிற்சிக்காக பதினேழு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம். எழுபத்தி இரண்டாயிரம் மாணவர்களின் திறன் பயிற்சிக்காக ரூபாய் எண்பத்தி இரண்டு கோடியில் பதினேழு முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் முன்னிலையில் கையெழுத்தாகின. முதுநிலை மருத்துவ படிப்புகளிலிருந்து பதினைந்து படிப்புகளை நீக்குவதற்கான அரசாணையை நிறுத்தி வைத்தது தமிழக அரசு. முதுநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கான ஒதுக்கீட்டிலிருந்து பதினைந்து படிப்புகளை நீக்குவதற்கான அரசாணையை நிறுத்தி வைத்துள்ளதாக சுகாதாரத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹா தெரிவித்துள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.